மேஷ ராசிக்கு இது ஒரு மிக அற்புதமான நாள். ராசிக்கு 7ஆம் இடமான துலாமிலே சந்திரன் அமர்ந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டிருக்கிறது. நாலுக்குடைய சந்திரன் 7ஆம் இடத்திலே இருப்பதால் மிகப்பெரிய நன்மைகள் நடைபெறும். சுவாதி நட்சத்திரத்திலே சந்திரன் இருக்கிறது. எனவே பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு யோகம், அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அதைவிட யோகம். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய அற்புதமான நாள். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். அலுவலகத்திலே முக்கியமான வேலைகளை எல்லாம் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். உங்கள் அலுவலக பணிகள் இன்றைய தினம் நீண்ட நேரத்தை எடுத்துக்கொள்ளும். அவை அனைத்தையும் நிதானமாக பொறுமையாக செய்து முடித்து மன நிம்மதி அடைவீர்கள். நீண்ட காலமாக கைக்கு வராத பணம் இப்பொழுது கைக்கு வந்து சேரும். உங்களுக்கு வரவேண்டிய தொகை ஏதாவது வராமல் இருந்தால், ஏதோ ஒரு காரணத்தினால் அது டிலே ஆயிருக்கு வரல அப்படின்னா அதெல்லாம் இப்ப வந்துடும். எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக, மகிழ்ச்சியான நாளாக இந்த நாள் விளங்குகிறது. ரிஷப ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். பத்துக்குடையவன் 10ஆம் இடத்திலே ஆட்சி பலம், ராசி அதிபதியும் 10ஆம் இடத்திலே, சனி சுக்கிரன் சேர்க்கை 10ஆம் இடத்திலே. உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் 10ஆம் இடம் சென்று அங்கே பத்துக்குடைய சனியோடு இணைந்திருக்கிறது. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். மிக மிக சிறப்பான நிலையிலே கிரகங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. புதனை குரு பார்த்து கொண்டிருக்கிறது, அது உங்களுக்கு யோகம். நன்மை செய்யும் கிரகங்கள் வலுவாக இருக்கின்றன. எனவே நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். மாணவர்களின் உயர்கல்வி வாய்ப்பு இப்பொழுது மிக சுலபமாக கிடைக்கும். மேல் படிப்பு படிக்க வேண்டும் என்பதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற மாணவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கும் கல்லூரியிலே அல்லது பல்கலைக்கழகத்திலே நீங்கள் என்ன படிப்பு மேற்கொண்டு தொடர வேண்டும் என நினைக்கிறீர்களோ அந்த படிப்பு கிடைக்கும். எனவே இது ஒரு மிக சிறப்பான நல்ல நேரம். மிதுன ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். மிதுன ராசி அன்பர்கள் இன்றைய தினம் மிகுந்த சுறுசுறுப்புடன் இருப்பார்கள். காலை எழுந்து வேக வேகமாக தங்களுடைய அன்றாட வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு அலுவலக பணிகளை கவனிக்க துவங்குவார்கள். எங்கிருந்தெல்லாம் பணம் வர வேண்டியிருக்கு என்பதை பட்டியலிட்டு வைப்பீர்கள். அலுவலகத்திற்கு சென்றவுடனே அவர்களை எல்லாம் தொடர்பு கொண்டு அந்த பணம் தர வேண்டியவர்களிடம் பேசி அந்த பணத்தை மீண்டும் திரும்ப பெறுவதற்கான நடவடிக்கைகளிலே இறங்குவீர்கள். கணிசமான தொகை இன்று வரும். உங்களுக்கு வரவேண்டிய பணம் தான் வரும். எங்கிருந்தோ சம்பந்தமில்லாத பணம் தான் வராது. உங்களுக்கு வர வேண்டிய அமௌண்ட் வராம இருந்து இதனால் லேட் ஆயிட்டு இருந்ததுன்னா இப்ப வரும். இன்னைக்கு அந்த பணம் எல்லாம் கைக்கு வரும். எனவே பொருளாதார ரீதியான வளர்ச்சி சற்று அதிகமாக இருக்கும். எந்தவித மனக்கசப்பும் இல்லாமல் வியாபாரத்தில் வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். கடக ராசிக்கு இன்றைய நாள் வெகு சிறப்பான முறையிலே கிரகங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. ராசி அதிபதி ராசிக்கு 4ஆம் இடமான துலாமிலே கேந்திரம் பெற்றிருக்கின்ற நல்ல நேரம். 7ஆம் இடமான மகரத்திலே சூரியன் புதன் அமர்ந்து கொண்டு குரு பார்வை பெறுகிறது. 2 குடைவன் 7ஆம் இடத்திலே அமர்ந்து குரு பார்வை பெறுவதால் பொருளாதார வளர்ச்சி சற்று அதிகமாக இருக்கும். தன ஸ்தானாதிபதி சூரியன் தன காரகன் குருவால் பார்க்கப்படுகிறது. அதனால பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். பணம் வர வேண்டியது கைக்கு வந்து சேரும். திருமண வயதில் இருக்கும் கடகராசியினருக்கெல்லாம் இப்பொழுது கல்யாணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு சற்று அதிகமாக இருக்கிறது. இப்ப பார்த்தா உடனே முடிஞ்சிடும். எனக்கு ஃபாரின் போகணும், எனக்கு கிரீன் கார்டு ஹோல்டரா வேணும், அவ்வளவுதான். அவன் எப்படி வேணா இருந்துட்டு போட்டும்.
கேவலமா இருப்பான், நீ பரவாயில்ல நான் பண்ணிக்கிறேன். தயவு செஞ்சு நல்லா யோசிச்சு பார்த்து கல்யாணத்துக்கு முடிவெடுங்க. கல்யாணங்கிறது வந்து லைஃப் லாங் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும், ஒத்துமையா இருக்கணும், குடும்பம் நடத்தணும், குழந்தைங்க பெற்றுக்கணும், அந்த குழந்தைங்களை வளர்க்கணும், நீங்க வந்து உங்களுடைய பொருளாதாரத்தை வளர்த்துக்கணும், எல்லா விஷயத்திலும் ஒத்து போய் சந்தோஷமா இருக்கணும். மென்டலி, பிசிக்கலி, எமோஷனலி எல்லாத்துலயும் நீங்க வந்து ஒன்னா இருக்கணும். It's not a joke. மேரேஜுங்கிறது அது ஒன்றும் அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை, விளையாட்டு இல்லை. லொகேஷனுக்காக ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்க முடியாது. அவனுக்கு அந்த லொகேஷன்ல வேலை போயிடுது. சப்போஸ் அவனுக்கு நீ போய் கல்யாணம் பண்ணிட்டு போற, உன் நேரம் அவனுக்கு வேலை போயிடுச்சு, அவன் திரும்பி இங்கே வந்து நுங்கம்பாட்டில் வந்து உட்காந்து குப்பை கொட்டியிருந்தான்னா நீ என்ன பண்ணுவ? அவனை டைவர்ஸ் பண்ணுவியா? அப்போ இன்னொருத்த அமெரிக்காவில் இருக்கிறவனை கல்யாணம் பண்ணிட்டு போவியா? என்ன பேச்செல்லாம் இருக்குது. நீ ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்கிற, அமெரிக்கா போயிடுற, நீ போய் அங்கே காலை வச்ச நேரம் அவனுக்கு வேலை போயிடுது, அவன் அடிச்சு வந்தாலும் திரும்பி வந்துட்டான் இந்தியாவுக்கு. அப்ப நீ என்ன பண்ணுவ? யோசிச்சு பார்க்கணும், எது முக்கியங்கிறது யோசிச்சு பார்க்கணும். இப்ப அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு ட்ரெண்ட், ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. இப்போ மேட்ரிமோனி மார்க்கெட்ல வந்து ஒவ்வொருத்தரையும் போய் நம்ம என்ன எதிர்பார்க்கறீங்க, ஏன் லேட்டு, எதனால கல்யாணம் ஆகல அப்படின்லாம் பார்த்தோம்னா ரொம்ப அவங்க சொல்ற விஷயங்கள்லாம் ரொம்ப பெக்யூலியரா இருக்கு. அவங்க போடுற கண்டிஷன்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப தாறுமாறா இருக்கு, நடைமுறைக்கே ஒத்து வராத கண்டிஷன் எல்லாம் போடுறாங்க. Be practical. ஏதோ கற்பனை உலகில மறந்துட்டு இருக்காதீங்க, நடைமுறைக்கு வாங்க, வாழ்க்கைக்கு வாங்க. இப்பொழுது திருமணத்திற்கான நேரம் வந்து விட்டது. எனவே வெகு விரைவிலே திருமணம் நடைபெறப் போகிறது. சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். வியாபாரத்தில் நிறைய பணம் வரும். சிம்ம ராசிக்கெல்லாம் இன்னைக்கு வந்து வியாபார வளர்ச்சி, பொருளாதாரத்தில் முன்னேற்றம் போன்றவை வெகு சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. திருமண தடை விலகும். ஏழாம் இடத்தில் ஏழு குடைவனும் சுக்கிரனும் ஒன்றாக இணைந்திருப்பதால் திருமணம் இப்பொழுது நிச்சயமாகும். ஏழு குடைவனோடு சுக்கிரன் சேர்ந்தால் திருமணம் நடைபெறும். எப்ப கல்யாணம் ஆகும் அப்படின்னா ஏழு குடைவனும் சுக்கிரனும் ஒன்னா சேரணும். உங்கள் ராசிக்கு ஏழு குடைவன் சனி, அந்த சனியோடு சுக்கிரன் இணைந்திருக்கிறது ஏழாம் இடமான கும்பத்தில். எனவே இப்பொழுதுதான் திருமணம் நடக்கும், அல்லது இப்பொழுது திருமணம் நிச்சயமாகிவிடும். சுக்கிரன் உச்சம் பெறும்பொழுது திருமணம் நடக்கலாம். திருமணத்திற்கான தேதி முடிவு செய்யப்படும், திருமணத்திற்கான ஏற்பாடு நடைபெறும். திருமண நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது. சிம்ம கன்னி ராசிக்கு இன்றைய நாள் மிகச் சிறப்பான நன்மைகள் எல்லாம் நடைபெறுகின்ற நல்ல நாள். 9ஆம் இடத்திலிருந்து குரு ராசியை பார்க்கிறது. ராசி அதிபதி புதன் மகரத்தில் இருக்கிறது. மகரத்தில் புதன் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டு இருக்கிறது. அந்த மகரத்தையும் குரு பார்க்கிறது, கன்னியையும் பார்க்கிறது, மகரத்தையும் பார்க்கிறது. கன்னி புதனுடைய வீடு, மகரத்தில் புதன் இருக்கிறது. புதனையும் பார்த்து புதன் வீட்டையும் பார்க்கிறது. எனவே கன்னி ராசிக்காரர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய யோகமான நல்ல நாள். நல்ல வியாபார வளர்ச்சி ஏற்படும், உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அலுவலகத்தில் வேலை பார்த்து கொண்டிருக்கின்ற கன்னி ராசி அன்பர்களுக்கெல்லாம் எதிர்பாராத விதமாக ஒரு சிறிய பதவி உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே மிக சிறப்பான மிக அற்புதமான நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். துலா ராசிக்கு இன்றைய நாள் மிக மிக அற்புதமான நன்மைகள் எல்லாம் நடைபெறப் போகின்ற நல்ல நாள். ராசி அதிபதியும் ஐந்து குடையவனும் ஐந்தாம் இடத்திலே ஒன்றாக இணைந்ததால் யோகம். இதனால் வியாபார வளர்ச்சி மிக சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்திலே இருப்பவர்களுக்கெல்லாம் அலுவலகத்தில் பெயர் புகழ் செல்வாக்கு மிக சிறப்பாக ஓங்கி நிற்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் ஏதேனும் சுப நிகழ்ச்சி நடத்துவது பற்றிய பேச்சுவார்த்தை நடைபெறும். அனைவரும் சந்தோஷமாக இருப்பார்கள். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் மிக சிறப்பான நாள். 7ஆம் இடத்திலிருந்து குரு ராசியை பார்த்து கொண்டிருக்கிறது. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். குருவின் பார்வை உங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவை அளித்துக் கொண்டிருக்கிறது. இன்று செலவுகள் அதிகமாக ஏற்படும். அதனால போய் ஏதாவது ஒரு தேவையில்லாத விஷயத்தை போய் வாங்கிட்டு வந்துடாதீங்க. சில விஷயம்லாம் பார்த்தா ரொம்ப வாங்கணும் போல இருக்கும், அட்ராக்டிவா இருக்கும். வாங்கிட்டு வந்த பிறகுதான் அது யூஸ்லெஸ்ன்னு தெரியும். ஒருத்தர் அப்படியே எக்ஸிபிஷனுக்கு போனாராம். அங்க பக்கத்துல வந்து பறவைகள் விற்கப்படும் அப்படின்னு போர்டு போட்டிருந்துதான். இப்படி வேடிக்கை பார்த்துட்டே வந்தா ஒரு கிளி. அந்த கடைக்காரர் சொன்னார், அந்த கிளி ரொம்ப நல்லா பேசுங்க, நீங்க வேணா ஏதாவது கேட்டு பாருங்க அப்படின்னா. அப்படியா அப்படின்ட்டு, நீ ரொம்ப நல்லா பேசுவியாமே அப்படின்னு, அதற்கு என்ன சந்தேகம் அப்படின்னு கிளி பதில் சொல்லும். உடனே ஒரு ஆச்சரியப்பட்டு போயிடுவார், நீ இப்படி அழகா தெளிவா பேசுதே அப்படின்னு. உடனே என்ன வேலைன்னு கேட்கிறார். 1000 ரூபா அப்படின்னா. என்னங்க கிளிக்கு போய் 1000 ரூபா சொல்லுங்க, அவ்வளவுதான் இருக்காதுங்க. நான்லாம் ஒரு 50 ரூபா 50 ரூபா 60 ரூபா அந்த ரேஞ்சில் கிளி பார்த்துருக்கேன் அப்படின்னா. அதெல்லாம் இல்லைங்க, இது வந்து ஸ்பெஷல், இது மாதிரி கிளிலாம் கிடைக்கவே கிடைக்காது. என்ன அழகா பேசுன்னு தெரியுமா அது? இப்போ நீங்களே பார்த்தீங்கல்ல எப்படி பேசிட்டு, 1000 ரூபாய் கம்மி கொடுக்க மாட்டோம். அப்புறம் ரொம்ப பேரம் பண்ணி கடைசியில 800 ரூபாய்க்கு அந்த கிளியை பேரம் பேசி வாங்கிட்டு வந்துடுறாரு, வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துடுறாரு. வந்த உடனே எல்லாரையும் கூப்பிடுறப்பா, நான் ஒரு பெரிய அதிசயமான ஒரு நல்ல கிளி வாங்கிட்டு வந்திருக்கேன், அது நீங்க என்ன கேட்டாலும் பதில் சொல்லும், அழகா பேசும், மனுஷங்களை மாதிரியே பேசுது, வாங்க எல்லாரும் வேடிக்கை பார்க்கலாம் சொல்லி எல்லாரையும் கூப்பிடுறாரு. அக்கம் பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க, எதிர் போர்ஷன்ல இருக்கிறவங்க, பக்கத்து போர்ஷன்ல இருக்கிறவங்க, மாடியில இருக்கிறவங்க, அவங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரையும் கூப்பிட்டு அந்த கிளிட்டு எல்லாரும் ஒவ்வொருத்தரா கேட்கறாங்க. அந்த கிளி என்ன கேள்வி கேட்டாலும் ஒரே பதில் சொல்லுது. அது அப்புறமா தான் தெரியும் உங்களுக்கு, வாங்கும்போது தெரியாது. அந்த கிளிட்டு போய் யாரோ ஒரு கேள்வி கேட்பாங்க, அதற்கு என்ன சந்தேகம் அப்படிங்கும். உடனே ஐயோ நல்லா சொல்லுது அப்படின்ட்டு உடனே அடுத்த வருவாங்க. அவங்க ஏதாவது ஒரு கேள்வி கேட்பாங்க, அதற்கு என்ன சந்தேகம் அப்படின்னு அந்த கிளி அதே பதில் சொல்லும். அவங்க ரெண்டு தரம் மூணு தரம் இவங்க வந்து அது ஆச்சரியவாங்க. அப்புறம் பார்த்தா எல்லா கேள்விக்கும் அதே பதில் தான் சொல்லுது, அதற்கு என்ன சந்தேகம் அப்படின்னு. அப்புறம் அந்த கிளியை வாங்கிட்டு வந்தாரு. அவர் ரொம்ப கடுப்பாயிடுறாரு. உன்னை போய் 800 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தேனே, நான் ஒரு முட்டாள் தானே அப்படின்னு. அதற்கு என்ன சந்தேகம் அப்படின்னு அந்த கிளி. இது மாதிரி அனாவசிய செலவெல்லாம் ஏதாவது பார்த்து ஏமாந்து போய் வாங்கிட்டு வந்துடாதீங்க. சில பொருட்களை வாங்கணும் போல ஆசையா இருக்கும், வாங்கின பிறகுதான் அது வேஸ்ட்டுன்னு தெரியும். அதுக்கு தான் உதாரணத்துக்கு இந்த கிளி கதையை சொன்னேன். இன்னைக்கு எதையாவது பார்த்து வாங்கணும் போல இருக்கும், வாங்கிடாதீங்க. செலவு ஜாஸ்தியா இருக்கும், வீண் செலவா இருக்கும். தனுசு ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள். 5 குடவன் 7ஆம் இடத்திலே அமர்ந்து கொண்டு ராசியை பார்ப்பதால் யோகம். 9 10 குடவர்கள் 2ஆம் இடத்திலே ஒன்றாக இணைந்திருப்பதால் யோகம். 2ஆம் இடத்தில் 9 10 குடவர்கள் சேர்க்கையால் பெரிய யோகம். வியாபாரம் நன்றாக நடைபெறும். வியாபாரஸ்தானத்தை 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறது, 10 குடைவனையும் குரு பார்க்கிறது. 10ஆம் இடத்தையும் பார்த்து 10 குடைவனும் பார்ப்பதால் தொழில் வளர்ச்சி மிக மிக அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். எனவே நன்மைகள் அதிக அளவில் நடைபெறக்கூடிய நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள். மகர ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள்.
மகர ராசியை குரு பார்த்து கொண்டிருக்கிறது. புதன் மகரத்தில் இருக்கிறது. குரு புதனையும் பார்க்கிறது, மகர ராசியையும் பார்க்கிறது. எனவே நன்மைகள் அதிக அளவிலே ஏற்படக்கூடிய நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள். வெற்றிகரமாக உங்கள் பணிகளை செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்தின் மூலமாக அதிக வருமானம் கிடைக்கும். மகர ராசி மாணவ மாணவியரெல்லாம் மேல் படிப்புக்கு முயற்சி செய்தால் நிச்சயமாக நடைபெறும். நீங்கள் அடுத்து என்ன படிக்க வேண்டும், எங்கு படிக்க வேண்டும் என்பதை தீர்மானம் செய்து உங்கள் பெற்றோர்களிடம் சொல்லுங்கள். அவர்கள் உங்களுக்கு அந்த கல்லூரியிலே சீட் வாங்கி கொடுப்பார்கள். மேற்படிப்பு மிக சுலபமாக நடைபெறும். மேற்படிப்புக்கான வாய்ப்பு இப்பொழுது உங்களுக்கு எதிர்பார்ப்பது போலவே கிடைக்கும். புதன் வலுவாக இருக்கிறது ராசியிலேயே. மகர ராசியிலே புதன் இருந்து குருவால் பார்க்கப்படுகிறது. அதனால கல்வி முன்னேற்றம் நன்றாக இருக்கும். கும்ப ராசிக்கு வியாபாரம் மிகச் சிறப்பாக இருக்கும். கும்பராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. மகிழ்ச்சியான நல்ல சுப நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வீர்கள். உற்றார் உறவினர்கள் நண்பர்களை சந்திப்பீர்கள். பழைய காலத்து நண்பர்கள் யாரேனும் இருந்தால் அவர்களை இப்பொழுது சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கல்லூரியிலே படித்தவர்கள், ஸ்கூல் மேட்ஸ், காலேஜ் மேட்ஸ் யாரையாவது பார்ப்பீங்க. அவங்க உங்க நல்லா ஞாபகம் வச்சுட்டு இருப்பாங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அவங்கள பார்த்து பேசுறதுல உங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் ஏற்படும். மகிழ்ச்சியான நல்ல சந்திப்புகள் எல்லாம் ஏற்படக்கூடிய நாளாக கும்பத்திற்கு இன்றைய நாள் விளங்குகிறது. மலரும் நினைவுகள் அப்படின்னு சொல்லுவாங்களே, பழைய காலத்துல பார்த்தவங்களை இப்ப மறுபடியும் பார்க்கும்போது நமக்கு அந்த பழைய இன்சிடென்ட்ஸ் எல்லாம் ஞாபகத்துக்கு வரும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு இனிப்பான சம்பவம் இப்பொழுது நடைபெறும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறக்கூடிய நல்ல நாள். தொழில் வளர்ச்சி நன்றாக இருக்கும். வியாபாரத்தின் மூலமாக நல்ல வருமானம் கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். எனவே கும்ப ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். மீன ராசிக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறது. இன்னைக்கு நாளைக்கு 2 நாள் சந்திராஷ்டமம். மீன ராசிக்கு இன்னைக்கும் சந்திராஷ்டமம், நாளைக்கும் சந்திராஷ்டமம். அதனால மீன ராசி அன்பர்கள் அமைதியா இருக்கணும், பேசவே கூடாது. பைசா விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இல்லைன்னா you will lose மணி. வெளியில எல்லாம் டிராவல் பண்ணும்போது பர்ஸ் அப்படி பின்னால வச்சுட்டு ஸ்டைலா நடக்காதீங்க, யாராவது அடிச்சிருவாங்க, பிக் பாக்கெட் அடிப்பாங்க, பணம் களவு போகும். உங்களுடைய விலை உயர்ந்த பொருட்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். எனவே சந்திராஷ்டமம் இருப்பதால் அதிகமாக பேச வேண்டாம், பொருட்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். என்றவரை வெளியே செல்வதை தவிர்க்கவும், பயணங்கள் மேற்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. அஷ்டமி நவமி சந்திராஷ்டமம் ரெண்டு சேர்ந்து இருக்கு. தயவு செஞ்சு அவாய்டு டிராவலிங், அன்வான்ட் டிராவலிங்லாம் அவாய்ட் பண்ணுங்க.